இப்படியே மாமுனிக்கு ஈந்திருக்கும் இவ்வரங்கள் அப்படியே துசுவீசு மாமுனியும் சுகசீல மாமுனியும் நம்மை வருந்தி நிஷ்டை செய்யுகிறார். ஓ முனிக்கு நல்ல ஒழுங்கு செய்ய வேணுமல்லோ, அல்லாமல் தேவாதி அபயம் பொறுக்கரிது. எல்லாம் இது கண்டு இப்பிறவி செய்யுமென்றார். நல்லது காணென்று நல்ல திருலட்சுமியை வண்ணமுள்ள பெட்டகத்தில் வைத்தார் காண் ஈசுரரும். ராம பாணமதையும் நன்றாய் பிறவி செய்ய ஸ்ரீராம ஸ்ரீ அம்பகனும் சிவனும் அகமகிழ்ந்து என்ன விதமாய் இது பிறவி செய்வோம் என்று பொன்னம்பலத்தோர் புத்தி நொந்து தாம் இருந்தார். ஈசுரரும் அப்போது ரத்தின கிரிதனிலே ஈசுபரனும் வேள்வி அது வளர்க்க வேள்வி வளர்த்து விமலன் உருவேற்ற ஆவித் திருமால் அப்போது உபாயமதாய் திருக்கணை காலில் செய்ய நரம்புருகி கருக்கணமாய் ராம பாணக்கணை எனவே உறுதி கொண்டு வேள்விதனில் விட்டெறிந்தார் அம்மானை. பிருதி கொண்டு லட்சுமியும் பிளத்த திருக்கரத்தில் சுண்டு விரலில் துய்ய நரம்புருவி வேண்டும் பெரிய வீரவில் இதெனவே. ஆராரும் இந்த வில்லை அம்பேற்றக் கூடாமல் சீராமர் ஏற்றச் சிந்தித்தாளம்மானை. உடனே அது வில்லாய் ஓமமதில் பிறக்கத்திடம் மகராமர் திருக்கணைக்கால் உள்நரம்பு பாணமதாய் வேள்விதனில் பரிவாய்ப் பிறந்திடவே தானவரும் வானோரும் சங்கத்தோரும் காண.